தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். கும்பராசி நேயர்களே, 2020 ஆண்டு விசுவாசு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த 2025-26 ஆண்டுக்கான ராசி பலன் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இந்த ராசி பலன் மிகப்பெரிய நல்ல பலனை உங்களுக்கு வழங்கும். கும்பராசிக்கு ஜென்மசனி விலகி இருக்கிறது. ஜென்மசனி விலகியதே ஒரு மிகப்பெரிய வெற்றி இவர்களுக்கு. இரண்டாம் வீட்டில் குரு வீட்டில் இருக்கிறார். குரு மிகச்சிறப்பாக இருக்கிறார். ஆதலால் மிகச்சிறந்த பலனை இவர் தருவார். இப்பொழுது மூன்று ராசி பலன்கள் இருக்கின்றன. இப்போ சனி பெயர்ச்சி 29/3/2025 கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கு அவர் பயணிக்கிறார். பூரட்டாதி நாலாம் பாதத்திற்கு சென்றிருக்கிறார். குரு 14/5/2025 ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். 18/5/2025 ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருகிறார். அதே சமயத்தில் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு கேது பயிற்சி ஆகிறார். இந்த 4 கிரகங்களும் கும்பராசிக்கு என்ன பலனை செய்கிறது, நல்லதா தீயதா என்பதை விளக்கமாக சொல்ல இருக்கிறேன். இப்போ ஜென்ம சனியிலிருந்து இரண்டாம் வீட்டிற்கு சென்றிருக்கிற சனி பயிற்சி மிகச்சிறந்தது. சனி பயிற்சி உங்களுக்கு மிகவும் நல்லது செய்யும். இப்பொழுது நீங்கள் எதை எதெல்லாம் ஜென்ம சனியில் கஷ்டப்பட்டீர்களோ அதையெல்லாம் வெற்றியாக மாறும். குடும்பம், உடல், கடன், நோய் போன்ற எல்லாவற்றிலிருந்தும் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை இந்த சனி கொடுக்கிறார். அதனால் சனி பயிற்சி என்பது உங்களுக்கு இரண்டாம் இடமாக இருந்தாலும் கழிவடை சனியாக இருந்தாலும் விரயச்சனியில் 2.5 ஆண்டுகள், ஜென்மசனியில் 2.5 ஆண்டுகள், மொத்தம் 5 ஆண்டுகள் உங்களை பாடாயப்படுத்தி இருக்கிறது. இதிலிருந்த கஷ்டங்களை எல்லா பலனையும் நற்பலனையும் கொடுத்து விட்டு தான் சனி பெயர்வார். ஆக சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய நல்லதை செய்யும். அதே சமயத்தில் குரு வந்து 5ற்கு பெயர்ந்திருக்கிறார். இப்போ 5இல் இருப்ப 4இல் இருந்த குரு 5ற்கு போயிருக்கிறார். இது மிதுன ராசியில் இருக்கக்கூடியது. இதுவும் மிக சிறந்ததாகும். இவர் வந்து உங்கள் ராசியை 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே சமயத்தில் உங்கள் ராசியை 9ஆம் இடத்தை பார்க்கிறார். இவையெல்லாம் மிகச்சிறந்த இடங்களாகும். குரு பார்ப்பது என்பது மிகப்பெரிய இது. ஆனாலும் அதே சமயத்தில் குருவுடைய 5ஆம் பார்வை துலா ராசியில் விழுவது உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார வாழ்வையும் குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிம்மதியையும் சிறந்த தன்மையும் இது வழங்கும்.
அதே சமயத்தில் 11ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு உங்களுக்கு இதுவரை வந்த தொழில் லாபத்தை இரட்டிப்பாக உயர்த்தி காட்டும், நல்ல பலன்களை தரும். நீங்கள் இதுவரை செய்து வந்த தொழிலில் இருந்த மந்த நிலை மாறி நல்ல நிலை வரும். அதே சமயத்தில் விவசாயிகளுக்கு ஓராண்டு ஈராண்டுகள் இருந்த கஷ்ட பலன்கள் நீங்கி நல்ல பலன் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு தடை தாமதங்களான பதவி உயர்வுகள் இப்பொழுது கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தன்னுடைய வீடு தேடி வரும். அதனை அவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான சூழலில் ராகு என்பவர் இப்பொழுது அவர் ஜென்மத்தில் வந்திருக்கிறார். இது அவருக்கு ஒரு மனக்குழப்பத்தை தரலாம். இப்போ சந்திரன் ராகு சேர்க்கை என்பது ஒரு தெளிவான சிந்தனையை தராமல் குழப்பத்தை தரும். ஆனாலும் குரு அந்த சந்திரனை பார்ப்பதனால் அதனை வெற்றி பெறுகின்ற யோசனையை அவர் தருவார். அதே சமயத்தில் ராகு கேது 7ஆம் இடம் இருப்பது மனைவி, கூட்டுறவு அல்லது நண்பர்கள், கூட்டு தொழில் போன்றவற்றில் சிறு சிறு தடைகளும் சிறு சிறு ஏமாற்றங்களும் இருக்க செய்யும். ஆனாலும் குரு பார்வை எல்லாவற்றையும் வெல்லும் தன்மையுடையது. பொதுவாக இந்த ராசிக்காரர்களுக்கு சொல்ல வேண்டுமானால் கும்பராசிக்கு சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மிகவும் நல்லது. உண்மையிலேயே இவர்கள் அருகில் இருக்கக்கூடிய சனி பகவானை சென்று வழிபடுவது நல்லது. ஏன்னால் சனியினால் பாதிக்கப்பட்டவர் இவர். சில சமயங்களில் இவருக்கு பரிகாரங்கள் செய்ய வேண்டுமானால் திருநாகேஸ்வரம் சென்று ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அர்ச்சனை செய்தால் இந்த சந்திரன் சனி சேர்க்கையை இதிலிருந்து விடுதலை பெற்று ஒரு நல்ல பலனை தருவார். உண்மையிலேயே 2025-26ஆம் ஆண்டு சென்ற ஆண்டுகளை விட மிகச்சிறந்த நல்ல பலனை கும்பராசிக்கு வழங்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உண்மையிலேயே இந்த தமிழ் புத்தாண்டு இவர்களுக்கு பொற்காலமாக அமையும். வாழ்த்துக்கள்.